மாரி செல்வராஜ் வாழ்க்கையில நடந்த உண்மை சம்பவத்தின் அடிப்படையில எடுக்கப்பட்ட படம் தான் வாழை. இந்த படத்தை பார்த்துட்டு பல திரைப்பிரபலங்களும் வாழ்த்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அந்த வகையில சமீபத்துல தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்தியிருந்தாரு. அதை தொடர்ந்து தற்பொழுது சூப்பர் ஸ்டார் rajinikanth இயக்குனர் மாரி செல்வராஜிற்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதுல மாரி செல்வராஜ் அவர்களுடைய வாழை படம் பார்த்தேன். ஒரு அற்புதமான தரமான தமிழ் படம். எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தமிழ்ல ஒரு நல்ல படம் பார்த்த அனுபவம் இருக்கு. மாரி செல்வராஜ் தன்னுடைய இளமை பருவத்திற்கே நம்மளை அழைச்சிட்டு போயிருக்கிறாரு. அதுல அந்த பையன் அனுபவிக்கும் துன்பங்கள், கஷ்டங்கள் அதை நாமே அனுபவிப்பது போல உணர்ந்து நானும் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அந்த பையன் கிளைமேக்ஸ்ல பசிய தாங்காம அலையும் போது அந்த தாய் தன்னுடைய பையன் ஒரு கைசோறு சாப்பிடலையேன்னு கதறும் போது நம்ம நெஞ்சமெல்லாம் துடிக்குதுங்க. மாரி செல்வராஜ் தான் ஒரு தலை சிறந்த இயக்குனர் என்பதை இந்த படத்தின் மூலம் நிரூபிச்சிருக்கிறாரு. மாரி செல்வராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்னு நம்ம சூப்பர் ஸ்டார் தெரிவிச்சிருக்கிறாரு.